இந்த பதிவில் பகவான் ரமண மகரிஷி தன் பக்தருக்காக நூல் திரட்டு முழுவதையும் தன் கைப்பட எழுதினார். அதோடு தன் பக்தர் எழுப்பிய கேள்விக்கு என்ன பதிலளித்தார் என்பதை மோட்சம் அடைய வழி என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம்.
ஸ்ரீ ரமண மகரிஷியின் உபதேச மொழிகள், போதனைகள்
ஆகியன நூல் திரட்டு என்ற பெயரில் வெளிவந்தது.
அந்த சமயத்தில் அது பெரிய விஷயமாக இருந்தது. எல்லோரும் ஆவலுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த புத்தகத்தை வாங்கினார்கள். ஆசிரமத்தில் இருந்த அனைவரின் கைகளிலும் அந்த புத்தகம் இருந்தது. ஆசிரம நிர்வாகியான சின்ன சுவாமி மிகவும் கண்டிப்பானவர். யாருக்கும் ஓசி கொடுக்க மாட்டார். ஆசிரமத்தில் வேலை செய்பவர்களுக்கும் இதே விதிதான். அனைவரும் காசு கொடுத்துதான் வாங்க வேண்டும். இதில் யாரும் விதிவிலக்கல்ல. நூல் திரட்டு வெளிவந்த தினத்தில் தன்னிடம் இருந்த ஒரு நோட்டு புத்தகத்தில் நூல் திரட்டில் இருந்த அனைத்தையும் அச்சில் எப்படி உள்ளதோ அதே போன்று தனது கையெழுத்தில் மெதுவாக எழுதத் துவங்கினார் ரமண மகரிஷி. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எழுதினார். எதற்காக அதை எழுதுகிறார் என யாருக்கும் புரியவில்லை. ரமணரும் யாரிடமும் கூறவில்லை. அந்த புத்தகம் முழுவதையும் எழுதி முடித்ததும் தனது உதவியாளரான சிவானந்தத்தை அழைத்து, இதை நீ வைத்துக்கொள், காசு கொடுத்து வாங்க வேண்டாம். நீ எங்கே போவாய் காசுக்கு? நானே எழுதியிருக்கேன், வெச்சுக்கோ என்றார். ஆசிரமத்தில் இருந்த அனைவரும் தங்களிடம் காசு இருந்ததால் புத்தகத்தை காசு கொடுத்து வாங்கிவிட்டனர். ஆனால் சிவானந்தர் கிராமத்துக்காரர். அவரிடம் காசு இல்லை என்பதை உணர்ந்த ரமணர் தானே கைப்பட அந்த புத்தகம் முழுவதையும் எழுதி கொடுத்தார். இதை கண்டு சிவானந்தர் உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட துவங்கினார். தனது நிலைமை மற்றும் ஆன்மீக தன்மையை ரமணர் மதித்தது அவரை நெகிழ வைத்தது. பணிவுடன் ரமணர் கொடுத்த நோட்டு புத்தகத்தை பெற்றுக்கொண்ட சிவானந்தர், பகவானே, எனக்கு மோட்சம் கிடைக்கிற மாதிரி விசேஷமாக ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணுங்க, அதை நான் எப்பவும் ஜபம் செய்கிறேன் என்றார். இதற்கு பதிலளித்த ரமண மகரிஷி, உனக்கு நீயே உண்மையாய் இரு என்றார். மோட்சம் பெறுவதற்கு ஒரே வழி இது மட்டுமே என ரமண மகரிஷி உபதேசித்தார்.
அடுத்த பதிவில் ரமணரை தவிர வேறு வாழ்க்கை இல்லை என்பதை சுந்தரேச ஐயர் எவ்வாறு புரிந்து கொண்டார் என்பதை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.